இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதத்தில் மூணாவது மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. பிறந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆடி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதம் மொத்தம் பன்னிரெண்டு மாதம் இருக்குங்க. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஸோ இந்த மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லப்படும். இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஆன்மீகத்துக்கு ஸ்பெஷல். அதனால் ஆடி மாதத்துடைய சிறப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்குது. ஆடி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஆடி மாதத்துடைய சிறப்புகள் சொல்கிறேன். ஆடி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துக்கான சிறப்புகள் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க அதை பார்க்கலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்று அழைப்பாங்க. ஏன்னா சூரியன் கடக ராசியில் பயணம் செய்கிறதுனால ஆடிய கற்கடக மாதம் என்று அழைப்பாங்க. ஆக்சுவலி மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயண தாட்சாயணம் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்படும். இதில் தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையும் தாட்சாயணிய காலமாகவும், தை மாதம் முதல் ஆணி வரையில் இருக்கக்கூடிய மாதம் உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது எப்படின்னா சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. இதில் தாட்சாயணிய துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியன்ல இருந்து சூட்சம சக்திகள் வெளிப்படும். அதனால் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக விளங்குகிறது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பது ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் இருக்கக்கூடிய மாதமும் ஆடிதான். அதனால் ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்படுது. எனவே இந்த மாதத்தில் இன்னொரு ஸ்பெஷல் வித விதப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க.
அதாவது ஆடி பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு பழமொழி உருவானதற்கு காரணம் இருக்குது. என்னன்னா, உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலம் ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்குது. அதனால் முன்னோர்கள் வந்து ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியை உருவாக்கி ஆடியில் நிறைய விவசாயம் பண்ணும் என்பதை அறிவுறுத்துகிறாங்க. அதே போல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களான அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் சிறந்ததாக பயன்படுது. ஆக்சுவலி வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். இதற்கு காரணம் என்னன்னா, ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அதனால் நோய் வரக்கூடாதுங்கிறதுனால வேப்பிலை பயன்படுத்தப்படுது. அதே போல் அந்த காலத்தில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய வகையிலான உணவுகள் கூழ் சாப்பிடுவது நல்லதாக இருந்தது. அது ஆரோக்கியத்துக்கும் மேம்பாடாக இருந்தது. அதனால் இப்போ வரைக்கும் ஆடியில் கூழ் சாப்பிடுவது நல்லது. அப்புறம் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதே போல் பதினெட்டாம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திர திதியில வந்தாலும் புதிய முயற்சிகள் அனைத்து தரப்பினரும் மேற்கொண்டால் வெற்றி உடனே கிடைக்கும். ஆடிப்பெருக்கு தினத்துல நதியோர உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு நடத்தினால் உங்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி ஆடிப்பெருக்கு வந்து ரொம்ப ஆடியில விசேஷம். அதே போல் ஆடி பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். இப்படி பல சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவது ஆடி மாதம். அதனால் ஆடி மாதம் பல வகையில் சிறந்த மாதம் என்பது சொல்லப்படுது. தமிழ் மாதம் நான்காவது மாதம் ஆடி மாதத்துடைய முழு சிறப்புகள் இதுதான். இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் உங்களோட மீன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. காரியமே கண்ணாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இருக்குல்ல, அந்த முயற்சிகள் அத்தனையுமே வந்து வெற்றியில விளிம்புல சென்று முழு வெற்றி அடையாமல் இருந்த வந்த நிலை மாறும். அதாவது இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியின் விளிம்பில் சென்று முழு வெற்றியடையாமல் இருக்கிற மாதிரி இருந்து பின்னாடி நிலை மாறும். ஸோ அப்படின்னா ஏற்றிறக்கமான பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது சொல்ல வர. அப்புறம் உடல்நிலை சீரான நிலையில் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு கண் கோளாறு இருந்தால் அதெல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கும். பேச்சை பாதியாக குறைப்பது உங்களுக்கு நல்லது. நீங்கள் சொல்லாததையெல்லாம் சொன்னதாக சொல்லி வம்பிழிக்கக்கூடிய மனிதர்கள் உங்களை சூழ்ந்து இருக்கிறாங்க.
அதனால் இந்த ஆடி மாதம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத யாராவது வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க, ரொம்பவே பாசிட்டிவாக செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கு இந்த மாதம் மெயினாக ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வாகனம் இயந்திரங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த ஆடியில் கவனம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பணியிட மாறுதல், பணி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய இழப்பு உங்களுக்கு தான் வரும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இந்த ஆடி மாதம் இருங்க. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்க யாருக்கும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. நன்கு விசாரித்து எதையும் செய்யுங்க. எங்கே பயணம் செய்யறதுக்கு முன்னாடி மிகுந்த முன்னேற்பாடு செய்யுங்க. முன்னேற்பாடு இல்லாமல் பயணம்லாம் செய்யாதீங்க. தொழில் ரீதியாக நீங்கள் இந்த மாதம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், உள்ளதை சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னா, குடும்பத்தில் பேசுவதற்கு முன்னாடி நன்கு யோசித்து பேசுங்க. அதுவும் பண விஷயங்களில் மிகவும் கரராக இருங்க. தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை இந்த மாதம் குறைங்க. தைரியம் பிரகாசிக்கக்கூடிய காலம். அதனால் நீங்கள் ரொம்பவே ஒரு இதாக செயல்படணும். அதாவது ரொம்ப நுனிப்போடு செயல்படணும். ஆனால் அசட்டு தைரியம் வேண்டாம். தாயார் தாய் வழி உறவினர்களோடு உறவுகள் உங்களுக்கு மேலோங்கோ. வீடு மன வாகனம் ஆபரணம் இந்த மாதிரி யோகெல்லாம் உங்களுக்கு கூடி வரும். ஸோ கூடி வரக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் இந்த காலத்தை வந்து கரெக்டாக இதுக்கு பயன்படுத்திக்குங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சற்று எச்சரிக்கையாக இந்த மாதம் செயல்படுவது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. எதிர்காலத்தில் பிரச்சனைகளை தவிர்க்க இப்போ நீங்கள் எச்சரிக்கையோடு செயல்படணும். அப்படி வழிவகை செய்து நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க செயல்படுங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இந்த ஆடி மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல்வாதிகள் கூட மீன ராசிக்காரங்க இந்த மாதம் கவனமோடு செயல்பட்டிங்கன்னா மேலிடத்துல நன்மதிப்பை பெற முடியும். உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. மீறி உதாசீனப்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் அரசியல் வாழ்க்கைக்கு முடியும். அதனால் யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். இது அரசியலில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு பிள்ளைகள் படிப்பில் இந்த மாதம் கவனம் தேவை. பிள்ளைகளோடு தேவையற்ற வீண் வாதங்களில் ஈடுபட வேண்டாம். உடல்நிலையில் சீரான நிலை இருந்தாலும் ஒரு பக்கம் கவனம் தேவை.
கணவன் மனைவி உறவில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி உறவில் எச்சரிக்கை இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் என்பது உறுதியாக இந்த மாதம் இருக்குது. ஸோ பெண்கள் நான் சொன்னதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப ஆடியில் நடந்து பயன்பெறுங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் படிப்பில் சாதனைகள் புரியலாம். ஆனால் சோம்பல் கூடவே கூடாது. எதிர்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய முதலீடுகளை வீட்டில் உள்ளவர்களிடம் ஆலோசிப்பது நல்லது. ஆலோசித்துட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, ஆலோசிக்காமல் எதையும் பண்ணாதீங்க. ஆக மொத்தம் மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் ரேவதி, அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்திராடதி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே இப்போ நான் சொன்ன இந்த ஆடி மாத கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஆடி மாத கணிப்பை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.